சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சசிகலா அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தெரிவித்து விட்டார். ஆனால் இப்பொழுது என்றைக்கு அவர் கூறினாரோ அன்றிலிருந்தே அதிமுக தோல்வியை தான் தொடர்ந்து சந்தித்து வருகிறது. இறுதியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், ஒன்றிணைந்தால்தான் வெற்றி என்பது அமித்ஷா உள்பட பலரும் கூறி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரது விசுவாசிகளும் மட்டும்தான் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் களத்தில் நேரடியாக எடப்பாடியாலோ அல்லது மாஜி அமைச்சர்களாலோ இறங்கி வேலை செய்ய முடியவில்லை. ஏன் மதுரைக்கு கூட அவர்களால் செல்ல முடியவில்லை, மாநாடு நடத்த முடியவில்லை, பொதுக்கூட்டத்தை நடத்தினாலும் கூட்டங்கள் பெரிதளவில் வரவில்லை. பணம் யார் செலவழிப்பது என்ற கேள்விகளும் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகிறது. தொண்டர்கள் ஒருங்கிணையாத காரணத்தினால் ஒரு பக்கம் கூட்டங்கள் கூடுகிறது, மறுபக்கம் கூட்டங்கள் கலைகிறது என்ற ஒட்டுமொத்த விமர்சனங்களும் அதிமுகவின் மீது முன்வைக்கப்பட்டு வருவதால் சசிகலா மீண்டும் அதிமுகவில் வர வேண்டும். சசிகலா அதிமுகவில் மீண்டும் இணைந்தால் மட்டும்தான் வெற்றியடைவதற்கான வழிவகைகள் இருக்கிறது. சசிகலா மட்டும்தானா என்று கேட்டால் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களது ஆதரவுகளும் தேவை. தனிப்பட்ட நபர்களை வைத்து அதிமுக வெற்றியை தீர்மானிக்காது. ஆனால் தொண்டர்கள் இவர்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனித்து கொள்ள வேண்டும். 2026 என்பது திமுக அதிமுகவிற்கு போட்டி கிடையாது, 4 முனை போட்டி என்பதையும் எடப்பாடி மறந்துவிடக் கூடாது. இந்த தேர்தலை தோல்வியை சந்திக்குமேயானால் எடப்பாடி நிச்சயம் தொண்டர்களாலும் மக்களாலும் வெறுக்கப்படுவார். அது மட்டுமல்ல, மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு பண்ணை வீட்டில் 3 நாட்கள் தங்கியிருந்து தொண்டர்கள்தான் வேலை செய்யவில்லை, பிரச்சாரங்கள் செய்யவில்லை, அதிமுகவிற்கு வெற்றியை தேடித்தரவில்லை என்று தொண்டர்கள் மீது பழியை போட்டார் எடப்பாடி. இந்த முறையும் அது நடந்தால் மக்களும் சரி தொண்டர்களும் சரி கடும் கோபத்திற்கு ஆளாவார்கள். ஏனென்றால் பல முறை அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதை கூறி வந்த நிலையில் எடப்பாடியும் அவரது விசுவாசிகளும் புறக்கணித்து வந்த நிலையில் சசிகலா மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்று தொண்டர்கள் தற்பொழுது மீண்டும் பல கடிதங்களை அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் அவர்களிடம் கொடுத்து வருகிறார்கள். இது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.